இந்த அக்கா தங்கச்சிங்களை அடுத்ததா போட்டியில கலந்துக்க கூப்பிட அந்த நேரம் பார்த்து பாட வேண்டிய தங்கச்சி வரலன்னு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த ஃபங்க்ஷன்ல பிரேக் 25 நிமிஷம் விட உடனே இவங்க அதுக்குள்ள அந்த தங்கச்சியை கூட்டிட்டு வரலான்னு கிளம்புறாங்க. அங்க போனா அந்த தங்கச்சியோட மாமனார் கண்டபடி திட்டி சண்டை போட கோவத்துல இந்த தங்கச்சி இவங்க கூட வந்துடுறாங்க. அப்புறம் போட்டியிலையும் கலந்துக்கிறாங்க. ஆனா அவ்வளவு ட்ரை பண்ணியும் இவங்களால ஃபைனல்ஸ் போக முடியல. அந்த சோகத்துல எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து தண்ணி அடிக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த ஆறு அக்கா தங்கச்சி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அக்கா கூட ப்ராப்ளம் இருக்கு. பெரிய அக்காக்கும் சசிக்கும் குழந்தை ஒரே நேரத்துல தான் பிறந்திருக்கு. ஆனா பெரிய அக்கா குழந்தை இறந்து பிறந்துடுது. அதுக்கு சசி ஆறுதல் சொல்லுன்னு அந்த அக்காக்கு கோவம். பேங்க்ல வேலை பார்க்குற கடைசி தங்கச்சி மேனேஜர் ஆகிட்டு அதே பேங்க்ல கிளர்க்கா இருக்கிற அக்காவை திட்டிட்டே இருக்கா. அது ஒரு பிரச்சனை இருக்கு. தன்னை பார்க்க வந்த மாப்பிள அவளை மாத்தி கட்டிக்கிட்டான். இந்த பணக்கார ஃபேமிலியில மேரேஜ் ஆன அக்கா டிவோர்ஸ் ஆக போற தங்கச்சி மேல கோச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போதையில பேசி சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அப்படி கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது அங்க வச்சு சில பசங்க ஃபிளாஷ் மாப் பண்ணி டான்ஸ் ஆட அதை பார்த்த சசி போதையில உங்களை விட நாங்க நல்லா ஆடுவோம்னு சொல்லி ஆறு பேரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. அது வீடியோ எடுக்க அந்த வீடியோ சோஷியல் மீடியால வைரல் ஆயிடுது. இதை பார்த்து அந்த டான்ஸ் காம்படிஷன்காரங்க இவங்களை வைல்ட் கார்டு என்ட்ரியா ஃபைனல்ஸுக்கு கூப்பிட அதுக்காக மறுபடியும் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பிராக்டிஸ் பண்ண பேங்க்ல ஒர்க் பண்ற அக்காவோட மாமனார் இவங்க கையால சாப்பிட மாட்டேன்னு சொல்லிடுறாரு. இன்னொரு தங்கச்சி டிவோர்ஸ் வேணான்னு ஹஸ்பண்ட் கிட்ட சமாதானம் பேச போனா அவர் கூட அஃபேர்ல இருக்கிற பொண்ணு நீங்க சைன் பண்ணிட்டா நாங்க மேரேஜ் பண்ணிப்போம்னு சொல்றா. பேங்க் மேனேஜர் தங்கச்சி ஹஸ்பண்ட் ஓட கடன் பிரச்சனை தாங்க முடியாம போகுது. இவ்வளவு பிரச்சனையில போட்டியில எப்படி கான்சென்ட் பண்ணி டான்ஸ் ஆடுறதுன்னு எல்லாரும் பிரஷர் ஆகி சுத்துறாங்க.